கல்யாணம் பண்ணிக்காங்க.
ஏண்டா அரை மணி நேரத்துல உனக்கு ஓட்டணுமா?
கல்யாணம் கோயிந்தா கோயிந்தா கல்யாணம்.
தம்பி தொந்தி, அதை எடுத்து வா, அதை கொளுத்து வா.
கல்யாணம் கல்யாணம்.
தம்பி
அண்ணா, நம்மை பெற்றவர்கள் வனவாசத்தில் இருக்கிறார்கள்.
தம்பி, கானகத்தில் இருக்கிறார்கள்.
தாய் தந்தை தான் தாரை வார்க்க வேண்டும்.
ஆஹா, தாரை வார்க்க வேண்டும்.
ஆனால் இப்பொழுது நம்முடைய தாய் தந்தை கிடையாது.
ஆனா ஆஹா, ஆமா,
தந்தை வனத்தில் இருக்கிறார்கள். பங்காளி முறையில் இருப்பது யாரு?
இந்த சித்தாப்ப
பெரியாப்பா
பெரியப்பன்.
ஆஹா
பெரியப்பன் துரியோதன மகாராஜன்
நானா இப்பதான் பெரியாப்ப கண்ணுக்கு தெரியுவான்.
ஆஹா, ஆமா.
இல்லையா? அதனால் அதற்காக அவரை அவிழ்த்து விடு,
ஏ பெரிய ஆப்பா,
நானா உங்க கூட பேசுறது நானு.
ஏய்,
ஆஹா, நான் உங்க கூட பேசுறதில்ல.
யார் பேசுறதுல?
ஆஹா,
யார் பேசுறதுல?
ஒரே அடியில் ஒடித்து விடுவேன் உன்னை.
மக்களை
ஏ மருமகன் துரியோதனா, இங்க வந்துருக்கிறவன் சாமானிய ஆள் கிடையாது.
அம்மா யா மாமா சாமானக்காரங்களா?
யாரா சாமானுக்காரங்க? நீ தானே சாமானுக்காரன்.
என் மகன் தாண்டா, என் மகன் சாமான் பெருசுதான்.
ஏய், உன் மகன் சாமானு பெருசு இந்தாலியா? இங்க வந்திருப்போம் கையில் சிக்கிறீங்க, பஞ்சம் பண்ணி போடுவாங்க. ஒழுங்கா கழுத்து அவுத்து சொல்லி
மாமா, இவங்க நாள் வர ஒன்னாக்கிறதுனால என்னை கட்டினாங்க. பேசிக்கிறேன்.
ஏ
அவிழ்த்து விடு அண்ணா.
கழுத்து விட சொல்லு.
பெரியாப்பா,
அண்ணா
ஏன் அப்பா
நான் கவரி கவுத்து விடுறேன். இப்ப
அவிழ்த்து விடு.
ஆகட்டும் ஆகட்டும்.
அவுத்து விடுக்கூடா.
ஏ இவண்ணா,
என்ன பண்ணணும் இப்ப நான்?
மாமா,
என்ன கழுத்து விட்டாக்கா
தாரை வார்க்க வேண்டும் தம்பி.
அண்ணா, நம்முடைய தந்தை இருப்பது பெரியப்பன்.
மாமனே
ஆமா, பொண்ணு பக்கம் யாரு?
பொண்ணு பக்கம் யாரு இருக்கிறது?
அந்த மாயக்கண்ணர்.
மாமன். அவர் தாரை பார்க்க வேண்டும்.
ஆஹா, அவரையும் அவுத்து வேண்டுமா?
பெண் பக்கம். அதனால் அவரை அவிழ்த்து விடு.
அதான் கழுத்து விடணும் அப்பா.
அப்படியா
டேய்
தம்பி அண்ணா, இந்த கண்ணனை வந்து அவுத்து விடுறவன் சரியான கில்லாலாம் கடி.
தம்பி? ஆ
எதனா சூட்சம் பண்ணி போடுவான் நம்மளையும்.
ஏய் ஏய் மருமக பாரு, ரெண்டு பேர் சொல்லுங்க.
மாமா,
இந்தா உங்களுக்கு எந்த வஞ்சனும் செய்ய மாட்டான்.
ஆஹா,
நான் உங்க பக்கம் தான் சாதம் வாங்குறேன்.
எங்க பக்கம்?
ஓஹோ,
ஆமா, விடமாட்டீங்கல்ல.
விட மாட்டுங்க. வேற வழி செய்தால்.
என்னை கழுத்து விட்டா தான் போவோம், தார் வாக்குவோம். கழுத்து விட்டா தான் தார் வாக்குவோம்.
கழுத்து விடனா இல்லன்னா வாக்க மாட்டியா?
எப்படி வாக்குட்டா? கை கட்டி விடுறது எப்படி ஏப்பா நீங்களே சொல்லுங்க.
ஏனா மகனே எந்த சுருட்டு படுத்துக்கிச்சு அம்மா. கல்யாணம் கல்யாணம்.
ஏய் யாரோ
இந்த பாரு, அதுக்குதான் முதல்ல கிளப்பின்னு வராதன்னு நானு.
என்ன ரெண்டு பேரும் உட்கார்ற உனக்கு விளக்கு பிடிக்கிறீங்களா?
ஏழு
ஏய்
இரு இரு
தம்பி அவை ஒண்ணா
பொறுப்பா இரு.
இந்தாண்டு வா.
பாருங்க.
தார வாக்குந்தா
பெரியப்பா, திருமணம் இப்போது நடக்க போகிறது.
கல்யாணம் பண்ணு. ஏனா ஏப்பா?
எங்களுக்கு நீ தாரி வார்க்க வேண்டும்.
ஏய், நான் மயிரை கூட தார பார்க்க மாட்டோம்.
அதான் கேளு.
ஆஹா,
ஏன் வாக்க மாட்டேன்? எங்கடாது?
தார பாக்குறோம், தார பாக்குறோம். வாங்க, ரெடி ஆயிட்டேன்.
ஏ பெரிய ஆப்பா,
ஏன்னா எப்ப கையாப்பா
தாரை வார்க்க வேண்டும் இப்பொழுது.
தார வாக்குறதா இருந்தா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணா மட்டும்தான் நான் தார வாக்குவேன்.
என்ன சத்தியம் செய்ய வேண்டும் தம்பி?
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
அண்ணா,
அபிமன்னா,
அண்ணா,
தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும். என்னத்த சத்தி இந்த பெரியாப்ப கேட்டுப்பட்டு போறான்.
அப்பதான் செய்ய
என்ன
அண்ணா வா, நீ சத்தியம் பண்ண.
அப்படியா?
மாயா சுழியேறி போனதுங்கள இப்ப பாரு இவங்களை பிரிக்கிறேன்.
ஏ பெரியப்பா,
பாரு, நீங்க நால்வரும் ஒன்னா இருக்கிறீர்கள்.
பெரியப்பா. ஆமா.
நீமே இந்நாள் முதல் நீங்க நால்வரும் ஒன்னா சேரக்கூடாது, நான் ஒன்னா பார்க்க கூடாது.
ஆ ஆ என்ன தம்பி அரவப்பாளா கடவுள் கஜா தொண்டு ராஜா என்ன
அப்படின்னா மட்டும்தான் நான் தாரவாக்குவேன்.
அண்ணா.
அபிமன்னா?
ஆமா
ஆனா பெரியப்பா கேட்கிறாரே, என்ன நால்வரும் ஒன்று கூடக்கூடாது, இனிமேல் யாரும் ஒன்று சேரக்கூடாது என்று சொல்கிறாரே.
ஆமா அண்ணா, நம்மளைய யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படின்னா மட்டும்தான் நான் தாரவாக்குவேன்.
ஆஹா,
இந்த பெரியாப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு அப்படியே சும்மா பிசிக்கு அப்படியே அப்படியே நபிசு பண்ணலாம்.
ஜுஜிபி.
ஏடி நீங்க 4 பேரும் ஒன்னா வந்துக்கிறீங்க, அதனால தான் கட்டிட்டீங்க.
இவன் என்ன போய்
வேற தனியா தான் 2 நாள் முதல் சத்தியம் பண்ணா மட்டும்தான் நான் தாரவாக்க இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
அண்ணா, வேறு வழி கிடையாது.
அண்ணா தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும், நீ சத்தியமா பண்ணிரு.
பண்ணு
அப்படியா?
பெரியப்பா, இதற்கு மேல் நாங்கள் 4 பேர் ஒன்று சேர மாட்டோம்.
ஒன்று சேர மாட்டோம்.
ஒன்னா வைடா கைய,
இது சத்தியம்.
சத்தியம் வைடா வச்சிட்டா
வைடா கையா, வைடா போட்டேன் நானு.
ஏய் வச்சுட்டு
எப்பா என்னமா லஞ்சம் வாங்குறியாடுக்குது?
மயிறு வாங்குறேன் லஞ்சம்.
எப்பா எனக்கு கல்யாணம் கல்யாணம்
மாமா, நாங்கள் இருவரும் இருவரும் தாரை வாருங்கள்.
ஐயா இருந்தாலும் ஆனால்
என்ன
மாங்கல்யம் தந்து நானே மகத கோயிந்தா.
ஏன் மருமகனே, உனக்கு திருமணம் கம்பெனியில் அமையும் பண்ற
ஆமா பண்ணிருவியா? சீக்கிரம் பண்ணு.
மருமகன் இருந்தாலும்
ஆமா, என் மகனுக்கு நடக்கிற திருமணத்தை மாத்தி ஏமாமா நீ எதுனா பண்ணியா மாமா?
ஏன்னா அவனும் மகன் தான், இவனும் மகன் தான்.
என்ன ஒரு ஐடியா பண்ற பாத்தியா?
இப்ப நீ சத்தா அவனை தான் மொட்டை அடிக்குவான், இவனை தான் மொட்டை அடிக்குவான்.
அதனால என் மகன் எங்க நாசமா போட்டோம்.
உன் மகனுக்கெல்லாம் பொண்ணு பாத்துக்கலாம். இப்ப ஆபத்துக்கு பாவம் இல்ல.
அப்படியா?
அதனால
சரி போடு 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 போடு.
தார வாக்கெல்லாம் உங்கள் புலம் பேர் சொன்னா தார வாக்கலாம்.
எனக்கு நானே போட்டுக்கிறேன்.
உனக்கா? நீ ஏற்கனவே மாலை போட்டுன்னு வந்துக்கிறியாடா அப்பா?
மாப்பூல மாப்பூல அந்த கண்ணாடிக்காரன் என்னை பார்த்து சிரிக்கிறானே.
மருமகனே, எங்களது காந்தவாரசி கோத்திரத்துல சாட்சாதி ஆண்டவருக்கம் லட்சுமிக்கு பிறந்த சுந்தரிய அபிமன்னனுக்கு மனமாற சம்மதம்.
சம்மதம். நான் என்ன சொல்லிட்டோம்?
ஒரு வார்த்தை சொல்லு.
என் மூத்திரத்தை தான் சொல்லுவேன் நான்.
ஏய் ஏன் பெரியப்பா என்ன சொல்ல மாட்டியா? ஏன் சொல்ல மாட்டியா?
நான் என்ன மயிர் சொல்லுவோம்?
சத்தி வாங்கிட்டு
அரவபாலாயி ஜம்ம மகாரிஷி கோத்திரத்தை வந்த
ஜம்மு மகாரிஷி கோத்திர மூத்திரத்துல வந்த
ஏய் பாத்துவா.
பாத்திரத்துல வந்த
அர்ஜுனுக்கும் சுபதரைக்கும் பிறந்த
அர்ஜுனனுக்கும் சுபதரைக்கும் இருந்த அபிமன்னனுக்கு சுபதரையே நிச்சயிக்க சம்மதம்.
பொருத்தம் கொண்டோம் ஆகட்டும்.
ஆஹா.
போடு.
எனக்கு கல்யாணம் வயதா.
அது வந்தாருக்கு திருமணம் செய்தாரே.
எல்லாம் மூட்டையை கட்டிட்டாங்களே.
அது அம்மை வாழ அரசாயி முடியுமாக.
போட்டுப்பா.
திருமணம் செய்தாரே.